ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பேரதிர்ச்சி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு தானே கேட்குறீங்க. நான் சத்தியமாக இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல. ப்ரமோ டூவை பார்த்துருந்தீங்கன்னா ஷாக்காக இருந்திருப்பீங்கன்னு தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வரப்போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அதுக்குன்னு ஒரு இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வைப்பாங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கலடா. என்ன ட்விஸ்ட்டுனா, ஃபைனல் போகிறதுக்கு அஞ்சு பேர் செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேர் ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. டைட்டில் வின்னராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாம் உறைஞ்சி போயிட்டாங்க. அடா பாவிகளா, என்னடா இது திடீர் இப்படி ட்விஸ்ட் அடிக்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாலாம் செம ஷாக் ஆகிட்டாங்க. ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஜாக்லினெல்லாம் ஆஹா போச்சுடா முடிச்சு விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நம்மள அப்படின்ட்டு. ஆனால் தலைவன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் மட்டும் தான் கரெக்டாக அனலைஸ் பண்ணார்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இவ்வளோ நாள் நம்ம இந்த டேமேஜ் ஆயிருச்சு பேர், இந்த பதினாறு நாள் முழு மூச்சை போட்டு உழைச்சிட வேண்டியதான், உழைச்சதுக்கப்புறமேலு வர ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி தரும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே செம்ம ஷாக் ஆகிட்டாங்க எல்லாருமே. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியெல்லாம் கேம் வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பயங்கரமான ஆட்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே உள்ளே வர போகிறாங்க அப்படின்னு கேள்விப்படும் போது அன்ஷிதா, ஜெஃப்ரி, அப்புறமா மஞ் மஞ்சரி மஞ்சரி லாஸ்ட்டு தான் போனாங்க, ராணுவ மஞ்சரி எல்லாமே உள்ளே இறங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இருந்தாலுமே பிக் பாஸ் டீம் சைடு வந்து சில கண்டஸ்டண்ட்டை மட்டும் உள்ளே இறக்க வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த சாச்சனா, இந்த தர்ஷா இவங்களெல்லாமே உள்ளே இருக்கிற மாதிரி நிறைய சான்சஸ் இருக்குது. இவங்க ஏழு பேர், எட்டு பேர், பத்து பேர், இருபது பேர் அதெல்லாம் மேட்ரு கிடையாது. யார் கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டைட்டில் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியெல்லாம் கேம் சேஞ்ச் ஆக போகுது, யார் யார் மைண்ட் செட்லாம் எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப இது வந்து பெரிய சர்ப்ரைஸ்ன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டு ஏழு சீசனில் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு சர்ப்ரைஸும் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா கண்டஸ்டன்ட் உள்ளே வருவாங்க, அவங்களோட கேம் பற்றி சொல்லுவாங்க, எல்லாமே ஓகே. இருந்தாலுமே ஃபைனல் வரைக்கும் ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ஒரு செகண்ட் வந்து ரொம்ப நடுங்கிட்டாங்க. என்னடா இது, இவ்வளோ தூரம் வந்து அது வேஸ்ட்டாக போச்சாடா, இவ்வளோ பேர் காப்பாற்றியெல்லாம் கொண்டு வந்தோமேடா, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்து டைட்டில் அடிக்க போகிறாங்க, யார் வந்து ரீப்ளேஸ் ஆக போகிறாங்க, இல்லை இதே கண்டஸ்டன்ட் தான் போக போகிறாங்களா அப்படின்ட்டு. இது ரொம்பவுமே ட்விஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.